இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே நாம் தியானித்த போது மோசே தன் கைகளை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். மோசே மலையின் மேல் ஆண்டவரை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போது வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கைகள் அசந்து போயிற்று. அவனுடைய கைகள் தாழ இறங்கிக் கொண்டிருந்ததை பார்த்த ஊரும் ஆரோனும் அவனுடைய கைகளை தூக்கி பிடித்த ஒரு காட்சியை நாம் இங்கே காண முடியும். எதை குறிக்கிறது என்றால், கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்காக, கர்த்தருடைய பரிசுத்தவாட்டிகளுக்காக, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தேவனுடைய மனிதர்களுக்காக, போதகர்களுக்காக, அப்போஸ்தலர்களுக்காக, மேய்ப்பர்களுக்காக, தீர்க்கதரிசிகளுக்காக, இவாஞ்சலிஸ்டுகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஊரும் ஆரோனும் மோசேயின் கரத்தை தாங்கி பிடித்தார்கள், இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, ரட்சிக்கப்பட்ட மூவாயிரம் பேர் ஜெபத்திலே உறுதியாய் காணப்பட்டார்கள். ஆண்டவர் அப்போஸ்தலருடைய கரத்தினாலே பலத்த அற்புதங்களை செய்தார். சபை கர்த்தருடைய மனிதர்களுக்காக, கர்த்தருடைய ஊழியர்களுக்காக, மேய்ப்பர்களுக்காக, போதகர்களுக்காக, ஐந்து வகையான ஊழியங்களுக்காக உறுதியாய் ஜெபத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு திருச்சபையே, என் அன்பு ஜனங்களே, தேவ மனிதர்களுக்காக நாம் ஜெபத்திலே உறுதியாய் காத்திருந்து அவர்களை தாங்குகிறோமா? அப்படி நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் சபையிலே பலத்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன். ஆமென்.